This is video sponsored by Digital Mar Marketing Execute. அதாவது நம்ம இதில் ஒரு நாளைக்கு தினமும் முந்நூறுரூவா சம்பாதிக்கலாம். இதை ப்ரைவேட் பண்ணுறது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அஞ்சு வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்க நம்ம எஸ்பிஓ கம்பெனி தான். இந்த கம்பெனி திருவண்ணாமலையில் அமைஞ்சிருக்க எஸ்பிஓ ஆஃப் பிஸ்னஸ் ஆர்ஜின். அதாவது இது ஒரு ப்ரைவேட் கம்பெனி. இது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எஸ்பிஓவும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கும் ரன் ஆகி கொண்டு இருக்குது. இது அஞ்சு வருஷமாக ரன் ஆகி கொண்டு இருக்கனால நமக்கு சோஷியல் மீடியா, அதாவது Facebook, Instagram, யூடியூப் இந்த ஆப் இருந்தாலே போதும், நம்ம ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா சம்பாதிக்கலாம். டெய்லி நம்ம முந்நூறுரூவா சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் இதில் லைவாக all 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 language all customer service இருக்குது. நீங்கள் நம்பி இதில் ஜாயின் பண்ணலாம். இந்த இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். இதோடைய WhatsApp நம்பர் இதில் கொடுத்துருக்கேன், மேலேயும் கொடுத்துருக்கேன், கீழேயும் கொடுத்துருக்கேன். வேண்டுவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மொச்சப்பயிறு சாரி மொச்சப்பயிறு புளிக்குழம்பு காரக்குழம்பு எப்படி வைக்கிறது பற்றி தான் இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு முழு பூண்டு பல்லை நல்லா உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு பழுத்த தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ரெண்டு உருளைக்கிழங்க நல்லா தோல் சீவிட்டு நல்லா அலசி நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்து அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு வானிலை வச்சு இந்த மொச்சப்பயிரை கொட்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மொச்சப்பயிரை நல்லா வறுத்துக்குங்க. வறுத்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப கருகும் விட்டுறக்கூடாது, பொன்னிறமாக வர வரையும் வறுத்துக்கணும். கைவிடாமல் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுது. இதே மாதிரி நல்லா வறுத்துக்கிட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு அதோடு இந்த வறுத்தோம்ல அதில் ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வேகிற அளவுக்கு இன்னும் ஒரு அரை சொம்பு தண்ணியை நல்லா ஊற்றி நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொச்சப்பயிர் நல்லா வெந்துட்டுருக்கு. அதோட ஒரு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு கொஞ்சமாக போட்டுக்குங்க. மொச்சப்பயிரோட நல்லா வேகட்டும். அடுப்பு பற்ற வச்சு வாணலி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு நல்லா பொரிஞ்சோன்னே அதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை உரித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கருவேப்பிலையை இதில் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு லைட்டாக வதங்கணும். இந்த முழு பூண்டை உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குங்க. அதையும் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிக்குங்க. பூண்டு வதங்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினோடனே தக்காளி அதில் கொட்டிக்குங்க. அதையும் நல்லா வதக்கிக்குங்க வதக்கிக்குங்க. அடுத்து ரெண்டு உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கல, அந்த உருளைக்கிழங்க கொட்டிக்குவோம். கொட்டிக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிக்குங்க. இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே போட்டு மூடி வச்சுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு கொஞ்சம் அரை வாக்கில் வந்துச்சு. அதோடு இந்த மொச்சப்பயிர் வேக வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து கொட்டிக்கோங்க. கொட்டிக்கிட்டு அதையும் நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு ஓகே, குழம்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அளவு உப்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ரெண்டு நெல்லிக்காய் அளவு புளி சைஸை கரைச்சி வச்சுருக்கேன், அதை அப்படியே ஊற்றிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அதை கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டுக்கிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. தட்டை எடுத்துட்டு அப்படியே ஒரு கலரு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அதோட அடுப்பு சிம்மில் வச்சு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இப்போ நான் வேறு பாத்திரத்தில் மாட்டிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.